உறைந்த உடலும் மறைந்த உண்மையும், வேலரி ரேஸோட மர்மமான மரணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கனெக்டிகட்ல வலேரி ரேஸோட மர்மமான மரணம். ஒரு சூட்கேஸ்ல கிடைச்ச உடல் உறைந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொடூரமான குற்றத்துக்கு பின்னணி என்ன? முழு கதையை இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிஷோர். இது உங்களோட பிளாக் சிண்டிகேட். நீங்க இன்னும் இந்த சிண்டிகேட்ல மெம்பர் ஆகலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி உடனே மெம்பர் ஆயிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பிளாக் சிண்டிகேட்ல அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பொண்ணு, ஒரு சூட்கேஸ், அப்புறம் அந்த பொண்ணோட கொடூரமான முடிவு. இந்த மூணு புள்ளியை கனெக்ட் பண்ற ஒரு புள்ளி, அந்த புள்ளிக்கு பின்னால இருக்க ஷாக்கிங்கான மர்மம், இதை பத்தின திகிலான கதை தான் இந்த சம்பவம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கனெக்டிகட்ல நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்குச்சு. இதை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க சம்பவத்துக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி அஞ்சாம் தேதி காலை நேரம், கனெக்டிகட் கிரீன்விச் பகுதியில ஒரு சாலையோர பணியாளர் குழு தங்களோட வழக்கமான துப்புரவு பணியில ஈடுபட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு பின்னாடி புதர்கள் நிறைஞ்ச ஒரு பகுதியில ஒரு சிவப்பு சூட்கேஸா பாக்குறாங்க. முதல்ல அது வெறும் சாதாரண குப்பை அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா பக்கத்துல போய் பாக்குறப்போதான் அவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. எஸ், அந்த சூட்கேஸ்க்குள்ள ஒரு இளம் பொண்ணோட உடல் இருந்தது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வெறும் இருபதே வயசான ஒரு இளம் பெண்ணோட உடல். இத பார்த்த உடனே அவங்க எமர்ஜென்சி ஹெல்ப்லைனுக்கு கான்டாக்ட் பண்ணி போலீஸ வர வைக்கிறாங்க. கிரீன்விச் போலீஸ் டிடெக்டிவ் ஆண்டனி அங்க போறாரு. அங்க போய் நின்னுகிட்டு, எனக்கு யார் கால் பண்ணது, சூட்கேஸ்ல ஒரு பாடி இருக்குன்னு சொன்னாங்களே, எனக்கு யார் கால் பண்ணது அப்படின்னு விசாரிக்கிறாரு. உடனே அங்க இருந்து ஒரு துப்புரவு பணியாளர், நான் தான் சார் கால் பண்ணேன், இங்க வந்து பாருங்க அப்படின்னு சூட்கேஸ் கிடந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த சூட்கேஸ் கிடந்த பள்ளத்துல இறங்கி அந்த சூட்கேஸை நல்லா உத்து பாக்குறாரு. அங்க இருந்தவங்க அந்த சூட்கேஸை திறந்து பார்த்தப்போ உள்ள இருந்த காட்சிகள் டிடெக்டிவ் ஆண்டனிய நிலக்குலைய வச்சிருச்சு. வெறும் இருபதே வயசான இளம் பெண், நீளமான கருப்பு முடி, உடல்ல அங்கங்க குத்தி இருந்த டாட்டூஸ், இது எல்லாத்துக்கும் மேல உடல்ல இருந்த காயங்கள். இது வெறும் உடம்பு இல்ல, இது ஒரு கொடூரமான கிரைமோட எவிடன்ஸ் அப்படின்னு கண்ணால மட்டும் இல்லாம கையில வச்சிருந்த கேமராலையும் அந்த இடத்த ஸ்கேன் பண்றாரு. நண்பர்களே, இப்போதான் நீங்க இந்த கதையை கவனமா கவனிக்கணும். அந்த இளம் பெண்ணின் உடல் ஃப்ரீஸ் ஆகி இருந்திருக்கு. அதுக்கான காரணம் அந்த பகுதியில சில நாட்களாவே வெப்பநிலை சிங்கிள் டிஜிட் கீழே இருந்திருக்கு. டிடெக்டிவ் ஆண்டனி தன்னோட ரிப்போர்ட்ல அந்த பாடி ஃப்ரீஸ் ஆகி போய் இருந்துச்சு, முகத்துல கழுத்துல பனி படர்ந்து இருந்துச்சு, கால் கையெல்லாம் உறைந்து போய் இருந்துச்சு அப்படிங்கிறத எழுதுறாரு. கடைசியா அந்த பெண்ணோட மர்ம உறுப்புகள் காயமடைந்திருக்கு அப்படிங்கிறதையும் எழுதுறாரு. இந்த பொண்ணு யாரு, இவளுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உடலை பரிசோதனை செய்ய மருத்துவர் குழு காலையில பதினோரு மணிக்கு அங்க போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் காத்துட்டு இருந்தது. அந்த பொண்ணோட முகம் கழுத்துல இருந்து மூக்கு வரைக்கும் டேப்பால இறுக்கமா சுத்தி வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு சுத்து ரெண்டு சுத்து கிடையாது, ஒரு ஃபுல் டேப் ரோலையே அந்த பொண்ணோட மூக்கு, கழுத்து, வாய் எல்லாத்தையும் சேர்த்தி சுத்தி வச்சிருக்காங்க. இதை கவனிக்கும் போது ஒரு விஷயத்த நம்மளாலேயே உறுதிப்படுத்திக்க முடியுது. அது என்னன்னா, எக்காரணம் கொண்டும் இந்த பெண் உயிர் பிழைச்சிடவே கூடாது. கடுமையா தாக்கி கொடுமையான காயங்கள் ஏற்படுத்தி அந்த பெண் இறந்த பிறகும் ஒரு சிவப்பு சூட்கேஸ்ல அடக்கம் பண்ணி அவளை காட்டு பகுதியில வீசிய பிறகும் அவர் உயிர் பிழைக்க ஒரு சின்ன சான்ஸ் கூட கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல குற்றவாளி ரொம்ப தீவிரமா இருந்திருக்கான். அதனாலதான் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு மூக்கு வாய் இது ரெண்டையும் டேப்பால சுத்தி இருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கை ஃபுல்லா கீறல்களா இருந்திருக்கு. ஒரு நகம் முழுமையா உடஞ்சிருந்திருக்கு. இதை எல்லாத்தையும் பார்த்த டிடெக்டிவ் ஆண்டனி ஒரு விஷயத்த சொல்றாரு. அது வரைக்கும் அமைதியா நின்னுகிட்டு இருந்தவங்க கூட ஆண்டனி சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு ஒரு ஸ்ட்ராங்கான பொண்ணு, தன்னோட கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் தன்னோட உயிருக்காக கடுமையா போராடி இருக்கா. ஆனா அவளுக்கு உதவி செய்ய அங்க யாருமே இல்லை. தனியாவே போராடி நம்மளை யாராவது வந்து காப்பாத்திட மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்தோடவே உயிரை விட்டு இருக்கா. அங்கிருந்து அவ தப்பிக்கிறதுக்காக எடுத்த முயற்சியோட அச்சிகள் தான் இந்த காயங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அங்க இருந்து எல்லாருமே கண்ணீர் சிந்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருட்டுல தனியா ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு எதிரா இருபது வயசான ஒரு பொண்ணு தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்ணியிருக்கா. ஆனா அவளுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. அந்த இடத்துல நமக்கு நெருக்கமான பொண்ணுங்களை வச்சு யோசிச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு கொடுமையான சம்பவம் அது. ஜனவரி முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு வேலரி ரேஸ் திடீர்னு காணாம போறாங்க. பதறி போன அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆறு நாளைக்கு அப்புறம் இந்த சிவப்பு சூட்கேஸ்ல அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. வேலரி ரேஸோட சாவு அவங்களோட குடும்பத்தையும் நண்பர்களையும் உலுக்குச்சு. ஆனா இந்த கொடூரமான சம்பவத்துக்கு பின்னணியில யார் இருந்தாங்க, இதுக்கு காரணம் யார் அப்படிங்கிற கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்கிற வேலையில போலீசார் இறங்குனாங்க. உடனடியா விசாரணையும் தொடங்கிட்டாங்க. வேலரி இறந்து போனதுக்கு என்ன வேணா காரணமா இருக்கலாம். ஆனா நான் ஒரு மூணு ஆப்ஷன் தரேன், அதுல எது காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆப்ஷன் ஒன்னு, வழிப்பறி பண்றவங்க வேலரியை கொலை பண்ணிட்டு அவர்கிட்ட இருந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிருக்கலாம். ஆப்ஷன் ரெண்டு, வேலரியோட எதிரிங்க யாராச்சும் இவரை கொலை பண்ணியிருக்கலாம். ஆப்ஷன் மூணு, வேலரிக்கு காதல் பிரேக்கப், இதனால யாராவது விரக்தி அடைஞ்சு இதை பண்ணியிருக்கலாம். இந்த மூணு ஆப்ஷன்ல வேலரியோட சாவுக்கு எது காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த மூணு ஆப்ஷனும் இல்லாம எனக்கு புதுசா ஒரு காரணம் தோணுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ வேலரியோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொலை சம்பவத்துல கொலையாளியை நெருங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விசாரணையை உலகத்துல இருக்க எல்லா போலீஸுமே பண்ணுவாங்க. அதையே தான் கிரீன்விச் போலீஸும் பண்ணாங்க. எஸ், வேலரியோட கடைசி நாட்களை ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய செல்போன், ஃபேமிலி நம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. அந்த விசாரணையில அவங்களுக்கு கிடைச்ச ஒரே பொதுவான விஷயம் என்னன்னா, ஒரு பேர், ஒரே பேர். அந்த நபருடைய பேர் அவங்களோட விசாரணையில திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. அந்த நபர் வேற யாரும் இல்ல, வேலரியோட எக்ஸ் ஜாவியர் டா சில்வா. போலீஸ் சில்வாவை பிடிச்சு விசாரிச்சதுல தன்னோட குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவரு வேலரியை எதுக்காக கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணா அப்படின்னு சொன்னப்போ ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு இருந்த போலீஸ் கூட அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க. எஸ், வேலரியை அவரோட குடியிருப்புல வச்சு கொலை பண்ணதா சொல்றான் சில்வா. ஆனா வேலரி குடியிருந்த பகுதி ஆள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய, எப்போ பார்த்தாலும் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய, கடைகள் அதிகமா நிறைஞ்ச ஒரு பகுதி. அந்த இடத்துல வச்சுதான் வேலரியை கொலை பண்ண அப்படின்னு சில்வா சொன்னப்போ போலீஸ் எல்லாருமே ஷாக்கிங்ல உறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவளோட உடலை சூட்கேஸ்ல வச்சு கிரீன்விச்ல இருக்க ஒரு காட்டு பகுதியில தூக்கி வீசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் சில்வா. ரெண்டாயிரத்தி இருபதுல சில்வாக்கு அந்த நாட்டோட சட்டத்தின்படி இருபத்தி அஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இது வேலரியோட இறப்புக்கு நீதி மட்டும்தான் வாங்கி தந்துச்சே தவிர அவருக்கு எந்த காலத்திலும் அவரோட உயிரை திருப்பி தர போறதில்லை. இந்த கதை ரொம்ப துயரமான ஒரு நினைவு. ஒரு இளம் பெண்ணோட கனவுகள், அவள் உயிர் காப்பாத்திக்கிறதுக்காக நடத்திய போராட்டம், கடைசியா அவளோட கொடூரமான முடிவு, இது எல்லாமே நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேக்குது. நம் மனித சமுதாயத்தில் இப்படியான வன்முறைகளை எப்படி தடுக்க முடியும்? உறவுகளில் ஏற்படக்கூடிய மோதல்கள் இப்படி கோரமாக முடியாமல் இருக்க என்ன எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விதான் அது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களை எப்படி ஃபீல் பண்ண வச்சுச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி மர்மமான கிரைம் ஸ்டோரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை ஈவினிங் அஞ்சரை மணிக்கு நம்ம சேனல்ல அப்லோட் ஆகும். அதை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம பிளாக் சிண்டிகேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேலரியோட நினைவுக்காக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுத்தி இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்குறதுல ஒரு பங்கெடுப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்போம். அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.